டெக்னிக்கல் அண்ட் சயின்டிஃபிக் அப்ரோச்சோடவே திங்க் பண்ணுங்கள் ஏன்னா வரப்போகிற இயர்ஸில் சாரி ஆல்ரெடி வந்துட்ட இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகத்தை எதிர்கொள்கிறதுக்கு அதுதான் ஒரே வழி த ஸ்கை இஸ் வாஸ்ட் அண்ட் ஒய்ட் அண்ட் யூ ஹேவ் ஸ்ட்ராங் விங்ஸ் ஸோ ஃபீல் ஃப்ரீ டு ஃபிளை லைக் எ பேர்ட் வித் கரேஜ் கன்விக்ஷன் அண்ட் கான்ஃபிடன்ஸ் இதை பண்ண மாட்டோமா எவ்வளவோ பார்த்துட்டோம் இதை பார்க்க மாட்டோமா அப்படின்ற அந்த பாசிட்டிவ் நோட்டோடவே கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் நான் வந்து அடுத்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் நெக்ஸ்ட் வீக் போல நான் மீட் பண்றேன் ஸோ அவங்களுக்கும் சேர்த்து இன்றைக்கி நான் பேசினதாகவே இருக்கட்டும் ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி நான் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது உங்களுக்கும் போர் அடிச்சிடும் ஸோ தேங்க் யூ எல்லோரும் வாங்க மீட் பண்ணுவோம்